ஒரு பக்கம் இங்கே பரணியும் சண்முகமும் வந்திருக்காங்க தெரிஞ்சவொடனே சவுந்தரபாண்டி நேராக போய் ஷோபாக்கு பின்னாடி வந்துட்டு அப்படியே படுத்து ஒளிஞ்சிக்கிறாரு. அப்போ பரணியும் சவுந்தரபாண்டியும் ரெண்டு பேருமே வராங்க. வந்துட்டு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு எங்கள் அப்பா கடத்தினவரோட ஃபோட்டோ வந்துட்டு கிடச்சிருக்கு இவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி கிடச்சிச்சின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி எங்கள் அப்பா அன்றைக்கி கொஞ்சம் பார்த்துருக்காரு, அதை வச்சு அடையாளம் சொல்ல என் தங்கச்சி வரைஞ்சி கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே பிரில்லியன்ட் சூப்பர் விஷயம், அப்படின்னு இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்க, இந்த ஆள் எப்படியும் ரவுடியாக தான் இருக்கும், கண்டிப்பாக வந்துட்டு அங்கே இருக்க விக்கிரவாண்டி ஸ்டேஷனில் வந்துட்டு என்ன வந்துட்டு கேஸ் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும், அந்த கேஸை வச்சு அவனை டீட்டெயில்ஸ் கண்டுபிடிச்சி அவனை பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோதானே, சரி செஞ்சுடுவோம், நீங்கள் தான் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி அங்கே இருக்கிற கேஸ் ஃபைலெல்லாம் எங்களை இது பண்ண வைக்கணும் அப்படின்ற மாதிரி பரணியும் சண்முகமும் சொல்ல, அவ்வளோதானே செஞ்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த இன்ஸ்பெக்டர் கிட்டே நீங்கள் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மேம் ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா அவங்க எந்திரிச்சு போகிறதுக்கு இருக்கும்போது நாங்கள் ஃபோ ஃபோட்டோன்னு சொல்லிட்டு அந்த வரைஞ்சது கொடுக்க வராங்க டிஐஜி. அப்போ கரெக்டாக வந்துட்டு சண்முகம் அதை கீழே விட்டுறாரு. அப்புறம் டக்குன்னு கீழே எடுக்கிறதுக்கு வரும்போது சவுந்தரபாண்டி இப்படி எந்திரிச்சிடுறாரு. அப்போ பார்க்காம வந்துட்டு அவர் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு அப்புறம் கிளம்பிடுறாங்க. அப்புறம் சவுந்தரபாண்டி கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி அந்த வீரா வந்துட்டு எங்கள் வீட்டு மருமகளாகணும், என் பையனை கட்டிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் அந்த பொண்ணுக்கு வாழ்வு கொடுக்க பார்க்குறீங்களே, பழி வாங்கணும் அது இதுன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி கேட்க, இல்லை அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவளை வேலைக்காரியை வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க மேடம்ன்ற மாதிரி சவுந்தரபாண்டி சொல்லிடுறாங்க. நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்ல, அவ்வளோதானே பண்ணிடுவோம், நான் பண்ணுறேன், கண்டிப்பாக அவள் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு மருமகளாகிடுவா, நீங்கள் கவலையப்படாதீங்கன்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. ஓகேன்ற மாதிரி இவங்களும் இது பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு இன்னொரு பிளானாக போடுறாங்க. அறிவ அதாவது வெங்கடேஷன் கிட்ட சொல்லி ரத்னாவையும் அறிவழகனையும் பிரிக்கணுன்றதுக்காக நான் சொல்கிற மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டு வெங்கடேஷனுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. வெங்கடேஷனும் அவங்க சொன்னதுபடியே வந்துட்டு நேராக நைட்டு யாருக்கும் தெரியாமல் ஸ்கூலுக்கு போகிறாங்க. போயிட்டு ஸ்கூலில் இருக்கிற சவுத்தில் எல்லாரும் பார்க்குற இடத்துல சவுத்தில் வந்துட்டு அறிவழகன் கொடுத்துட்டு கீழே மாலத்தின்னு போட்டுறாங்க. அப்புறம் ஃபோட்டோ எடுத்து அந்த டிஐஜிக்கு அனுப்ப, உனக்கு அறிவு இல்லையா, இதனால தான் நீ இப்போவும் தனியாக சுற்றிட்டு இருக்க, ரத்னாவும் உன்னை அதனால தான் விட்டு போயிட்டா, அதில் ஹார்ட்டின் போடு, அம்புக்குறி வீடு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க நடுவில். அதே மாதிரி இவரும் பண்ணி அனுப்பிச்சிட்றாரு. காலையில் வந்துட்டு எல்லாரும் வந்து பார்த்துட்டு ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ரத்னாவும் நம்ம கனி வந்து ஸ்கூலில் போய் பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே ரத்னா செம்ம கடுப்பாயிடுறாங்க. அப்புறம் உடனே கோவமா அங்கேருந்து கனியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னாச்சு உடனே வந்துட்டீங்க, என்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கணும்னு சண்முகம் கேட்க, ஏன் இதெல்லாம் கூட உங்ககிட்ட சொல்லிட்டு வருவாங்களா, இதெல்லாம் கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டியா, என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னாச்சு நீங்கள் ஏன் வந்துட்டீங்கன்னு கேட்க, கனி உள்ளவாடி அப்படின்ட்டு ரத்னா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் கனி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து கஷ சண்முகம் கிட்டேயும் பரணிக்கிட்டேயும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அறிவழகன் சாரும் மாலதி மேடம் தான் இது எழுதி வச்சுருந்தாங்க பேர். அதை பார்த்துட்டு அக்கா டென்ஷன் ஆகி அவரையும் திட்டி விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஓ, இதுதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க பரணியும் சண்முகம். இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்க, இதுக்கு தான் பொசசிவ்னஸ், இதை நம்ம தூண்டி விடணும், எரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி சண்முகம் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அப்புறம் கத்தி பேசிகிட்டு இருக்காங்க. ஓ, இப்போ பிரின்ஸிபல் மேடம் எதுக்கு கோவப்படுறாங்க? அறிவழகன் பேர் எழுதிட்டாங்கன்னு கோவப்படுறாங்களா, இல்லை வாத்தியார் எதுவும் இதுவாயிடுச்சுன்னா அதுக்கெல்லாம் கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லையே ஒரு பிரின்ஸிபல் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி பேச, அதுக்கு எதுக்கு ஸ்கூலை விட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு கடுப்பான ரத்னா, ஏ கனி வாடி ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்லிட்டு திரும்பவும் பேக் மாட்டின்னு வராங்க. அக்கா நான் ட்ரெஸ் மாற்றிட்டேன்னு சொல்ல, பரவாயில்ல அப்படி கூட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை, வா ஒரு நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பேக் மாட்டிட்டு கூட்டிகிட்டு போக வச்சிடறாங்க. இதை பார்த்து சண்முகமும் பரணியும் சிரிக்கிறாங்க. அப்புறம் அறிவழகன் ஃபோன் பண்ணி ரத்னா வந்துட்டு ஸ்கூலுக்கு வரா, நான் சொன்ன மாதிரி செய்யின்னு சொல்கிறாங்க. ஓகே நான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு வீரா, ஷ சண்முகம், பரணி மூணு பேரும் அந்த போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு நாங்கள் கேஸ் ஃபைலை பார்க்கணுன்னு அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறாங்க. டிஐஜி மேடம் சொல்லி அனுப்பிச்ச ஆள் தானே நீங்கள், அவங்க சொல்லிட்டாங்க நாங்கள் டேரெக்டாகலாம் காமிக்கக்கூடாது, அன்அஃபிஷியலாக உங்களுக்கு தெரியாதா வீரா அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியும் சார், ஆனால் டிஐஜி மேடமே சொல்லியிருக்காங்க, அவங்க சொன்னால் எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல, எனக்கு என்னோடய வேலை பாதிக்கக்கூடாது, அதனால் உங்களுக்கு வந்துட்டு நான் காமிக்க மாட்டேன்னு சொல்லலை, நான் வந்து லீகலாக காமிக்கிறதுக்காக வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன், அதனால் முதல்ல வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்கான பெர்மிஷன் வாங்கிக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இதனால் சண்முகம் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுறாரு. நம்ம இதை விட்டுடலாமே, இது எதுக்கு அவ்வளோ பெருசு பண்ணிக்கணும்னு அவங்க அப்பாவும் பரணியும் சொல்ல, இல்லை இல்லை உன்னை மட்டும் தான் கடத்திருக்காங்கன்னு சொல்ல, எது உன்னை மட்டும்தான் வேறு யாரை கடத்த ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை உங்க இன்னொரு வாட்டி கடத்த மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி சொல்ல வந்தேன்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு சண்முகம். இவங்களை நம்பினா வேஸ்ட், இதுக்கு மேலே நம்மளே வந்துட்டு எப்படியாவது அந்த கேஸ் இதுவோ பார்க்கணும் அப்படின்ற.